வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. பொதுத் தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ள வன்முறை சம்பவங்கள் எதுவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதியப்படவில்லை. பாதுகாப்பு பணிகளில் முப்படையினரும் ஈடுபட்டுள்ளனர் என்று மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கு மேடம். அது
இல்ல, அவ கனகேஷன் இருக்குதான்.
வந்து என்னத்தை பார்த்த நீங்க கேட்க தானே வரும்.
நாளைக்கு எல்லாரும் கூப்பிட்டு வச்சு மாத்தணும்,
அதான் மேடம், இந்த
சிலாக்களை சேர்த்து விடணும்.
இருக்கின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. நாளை காலையில் ஏழு முப்பது மணிக்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல இருக்கின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்களை மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அறிக்கையிடுமாறு கேட்டிருக்கின்றோம். அதே போல கடந்த ஜனாதிபதி தேர்தலைப் போலவே பார்கோட் மூலம் புதிய சிஸ்டத்தின் ஊடாக பதிவு செய்து அதற்குரிய ஒழுங்குகள் செய்திருக்கின்றோம். இதுவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் பதினான்காம் தேதி காலையில் ஏழு மணியிலிருந்து நான்கு மணி வரை வாக்களிப்பு இடம்பெற்று பின்னர் வாக்குப்பட்டிகள் அனைத்தும் மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் இருக்கின்ற வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு வரப்பட்டு பிற்பகல் ஐந்து முப்பது மணிக்கு சாதாரண வாக்குச்சீட்டுகளையும் தபால் மூல வாக்குகளை நான்கு முப்பது மணிக்கும் எண்ணுவதற்குரிய ஒழுங்குகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதேபோல மாவட்டத்தின் சகல வாக்களிப்பு நிலையங்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அதிகமான போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்த பட்டிரு பட இருக்கின்றனர். அதே போல எண்பத்தி ஏழு மொபைல் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். இந்த தேர்தலை கண்காணிப்பதற்காக வேண்டி வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் மற்றும் உள்நாட்டு கண்காணிப்பாளர்கள் ஃபெஃபரல் சிஎம்இவி உள்ளிட்ட உள்நாட்டு கண்காணிப்பாளர்களும் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றனர். எந்த விதமான அசம்பாவிதங்களிலும் வன்முறைகளிலும் ஈடுபட வேண்டாம் என்று அனைத்து அரசியல் கட்சிகளுடைய வேட்பாளர்களுக்கும் அதிகாரம் அளிக்கப்பட்ட முகவர்களிடமும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தேர்தல் சட்டத்தை மதித்து தேர்தல் சட்டத்தை மீறா மீறாமல் தங்களுடைய இந்த சமாதானமான எந்த விதமான பிரச்சாரங்களும் முன்னெடுக்க முடியாத அந்த காலகட்டத்தில் அமைதியான காலப்பகுதியில் சட்டத்தை மதித்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் அலுவலகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முல்லைத்தீவு தொகுதியில் உள்ள வாக்கெடுப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்றைய தினம் காலை ஏழு முப்பது மணி முதல் அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
ஏழாவது பஸ் இருபத்தஞ்சு பதிமூன்றாவது பஸ் முப்பத்தொன்று முப்பத்தி ஆறாவது இருபத்தி ஓராவது பஸ். இந்த லைன்ல போனீங்கன்னா இருபத்தோராவது பஸ். பஸ் இந்த லைன்ல நிற்கிற மூன்றாவது. இங்க இருந்து பதினஞ்சாவது பஸ்.
யாழ்ப்பாணம் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் மற்றும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட திருவட்டாட்சி அலுவலர்கள் ஆகியோரின் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
எதிர்வரும் பதினான்காம் தேதி நாளை மறுதினம் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து ஏற்பாடுகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இம்முறை யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் காணப்படுகின்றார்கள். அதே வேளையிலே கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக காணப்படுகின்றார்கள். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இம்முறை தேர்தலிலே வாக்களிக்க இருக்கின்றார்கள். அதே போல யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களிலே தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மொத்தமாக யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே அறுநூற்றி பத்தொன்பது வாக்களிப்பு நிலையங்கள் காணப்படுகின்றது. இதே வேளையிலே நடந்து முடிந்த தேர்தல் செயற்பாடுகளிலே தபால் மூல வாக்களிப்பு தொடர்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களை ஒன்றிணைத்ததாக இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் இதுவரையிலே தபால் மூல வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆரணி தொடர்பான பயிற்சிகள் எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற தேர்தல் தொடர்பான கடமையாற்றுகின்ற அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதுவரையிலே அனைத்து உத்தியோகத்தருக்குமாக எண்ணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு உத்தியோகத்தர்கள் இந்த பயிற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். தேர்தல் கடமைகளுக்காக இணைக்கப்பட்டிருக்கின்ற இந்த உத்தியோகத்தர்கள் தங்களுடைய பெற்றுக்கொள்ளப்பட்ட பயிற்சியின் மூலம் எங்களுடைய மாவட்டத்திலே தேர்தல் செயற்பாடுகளை மிகவும் வினைத்திறனாக மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் வாக்கெண்ணும் நிலையங்கள், வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற செயற்பாட்டு நிலையம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் தங்களுடைய கடமைகளை ஆற்ற இருக்கின்றார்கள். இதே போல பாதுகாப்பு செயற்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் நேரடியாக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு யாழ்ப்பாண சிரேஷ் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் அவர்களுடன் விஜயம் செய்து அங்கு ஏற்படுத்த வேண்டிய பாதுகாப்பு செயற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றோம். அந்த வகையிலே மத்திய கல்லூரியுடைய நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற வாக்குப்பட்டி மற்றும் வாக்குச்சீட்டுகள் உட்பட ஆவணங்களை வழங்குகின்ற அந்த செயற்பாட்டிலே முழுமையாக போலீசாருடைய பாதுகாப்பு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல வாக்களிப்பு நிலையங்களிலும் போலீசாருடைய பாதுகாப்பு சிறந்த முறையிலே பலப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தற்போதைய இந்த மழை காலத்தை கருத்திலே கொண்டு அதற்குரிய முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே பிரதேச செயலகங்கள் இணைப்பு அலுவலகங்களாக செயற்பட இருக்கின்றன. அந்த வகையிலே பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள் மற்றும் நிர்வாக கிராம அலுவலர்கள் பிரதேச செயலகங்களே தரித்திருந்து அந்த கடமைகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள்.
போக்குவரத்து ஒழுங்குகள் அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த தேர்தல் கடமைகளுக்காக இலங்கை போக்குவரத்து சபையினுடைய ஐம்பது பேருந்துகளும் தனியார் பேருந்துகள் நூற்றி இருபத்தொன்பதுமாக எங்களுடைய இந்த தேர்தல் கடமைகளுக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றன. சிறப்பாக நெடுந்தீவு பிரதேசத்திற்கான வாக்குப்பட்டி மற்றும் அதனோடு இணைந்த ஆவணங்களை நாங்கள் உலங்கு வானூர்தி மூலம் அனுப்பக்கூடிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. நயினாதீவு, எழுவதீவு மற்றும் அனலைதீவு பிரதேசங்களுக்கான கடல் வழி வாக்குப்பட்டிகளை எடுத்து செல்வதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் தேர்தல் முடிவிட்ட பின்னர் அவை மீண்டும் அதே முறைமையை பின்பற்றி யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட இருக்கின்றது. அதே வேளையிலே இந்த தேர்தல் செயற்பாடுகள் தொடர்பாக நெடுந்தீவு பிரதேசத்திற்கு வாக்களிக்க வேண்டிய வாக்காளர்களுக்குரிய போக்குவரத்து ஒழுங்குகள் விசேடமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே குறிகட்டுவான் துறைமுகத்திலிருந்து குறிகட்டுவான் இறங்கு துறையிலிருந்து காலை எட்டு மணி, எட்டு பதினைந்து மணி, பதினொன்று முப்பது மணி, பிற்பகல் ஒரு மணி, பிற்பகல் ரெண்டு முப்பது மணி ஆகிய நேரங்களிலே விசேட படகு சேவை நெடுந்தீவுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேவேளை யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலிருந்து குறிகட்டுவான் பகுதிக்கான போக்குவரத்தும் போ பஸ் போக்குவரத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே மற்றும் நயினாதீவு, எழுவதீவு, அனலைதீவு வாக்காளர்களுக்கான விசேட படகு போக்குவரத்து ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட பிரதேச செயலாளருக்கு எங்களுக்கு பிரதேச செயலாளருக்கு எங்களால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக தெல்லிப்பளையைச் சேர்ந்த இடம்பெயர்ந்து பருத்தித்துறையிலே வசிக்கின்ற இடம்பெயர்ந்த மக்களை தெல்லிப்பளையிலே அவர்கள் வாக்களிப்பதற்குரிய பேருந்து ஒழுங்குகளும் எங்களாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் இந்த வாக்குப்பட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை வழங்குகின்ற செயற்பாடு காலை ஏழு மணி முதல் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்களுக்குரிய ஆவணங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு வாக்குப்பட்டிகள் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இம்முறை தேர்தலிலே காலை ஏழு மணி முதல் வாக்களிப்பு ஆரம்பிக்கப்படுகின்ற போதிலும் நான்கு மணிக்கு வாக்காளர் நி வாக்களிப்பு நிலைய வரிசையிலே நிற்கின்ற வாக்காளர்களுக்கு வாக்குச்சீட்டு வழங்கக்கூடிய ஏற்பாடு கடந்த ஜனாதிபதி தேர்தல் போன்று இம்முறையும் அதற்குரிய அறிவுறுத்தல் தேர்தல் திணைக்களத்தாலே எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இதுவரையிலே ஒரு வன்முறை சம்பவம் உட்பட அறுபத்தி ரெண்டு சட்ட மீறல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்குரிய தொடர் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே வேளையிலே இந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. தபால் மூல வாக்கெண்ணல் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி நிர்வாக மாவட்டங்களுக்குரிய தபால் மூல வாக்கெண்ணல்கள் பதினேழு வாக்கெண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக நாற்பத்தெட்டு வாக்கெண்ணல் நிலையங்களிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே வாக்கெண்ணல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. வாக்கெண்ணல் நடவ நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு அது நிறைவு பெற்ற பின்னர் அதற்குரிய தேர்தல்
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது மக்கள் அனைவரும் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று வாக்களிக்க வேண்டும் என்றது ஊக்குவிக்கிறதுக்கான பல்வேறு செயற்திட்டங்கள் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே ஒரு தேர்தல் என்பது மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கின்ற, மக்கள் தங்களுடைய வாக்குரிமையை பிரயோகிக்கின்ற ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றது. அந்த வாக்குரிமை பிரயோகத்தின் ஊடாகத்தான் வாக்காளர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. எனவே ஒவ்வொருவரும் தங்களுடைய இந்த உரிமையை பாதுகாக்கும் முகமாக உரிய நேரத்துக்கு வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று தங்களுடைய வாக்கினை சரியான முறையில் அளிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கினை அளிக்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் தாங்கள் விரும்பும் கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு ஏதேனும் ஒரு புள்ளடியை இடுவதன் மூலம் தங்களுடைய வாக்கினை செலுத்த முடியும். ஒன்றுக்கும் மேற்பட்ட புள்ளடிகளை பயன்படுத்துவதோ அல்லது புள்ளடி தவிர்ந்த வேறு அடையாளங்களை பயன்படுத்துவதோ அவர்களுடைய வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான காரணமாக அமையும். சாதாரணமாக ஒருவருக்கு ஒரு வாக்கு என்ற ரீதியிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் ஒவ்வொருவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு தங்களுடைய வாக்கினை செலுத்துகின்ற அதே வேளை தாங்கள் விரும்பினால் அந்த கட்சியிலே சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு தங்களுடைய விருப்பு வாக்கினை செலுத்த முடியும். அவ்வாறு விருப்பு வாக்கினை செலுத்துகின்ற பொழுது ஆக கூடுதலாக மூன்று பேருக்கு தங்களுடைய விருப்பு வாக்கினை செலுத்தலாம். அந்த கட்சியிலே அல்லது சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இலக்கங்கள் வாக்குச்சீட்டின் அடியிலே அச்சிடப்பட்டிருக்கும். எனவே அந்த இலக்கங்களின் மீது புள்ளடி இடுவதன் மூலம் தங்களுடைய விருப்பு வாக்கினை செலுத்த முடியும். பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே ஆறு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆறு ஆசனங்களிலே எந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களுடைய வாக்குகள் எண்ணப்பட்ட பின்னர் கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு ஒரு ஆசனம் ஒதுக்கப்படும். அவ்வாறு ஒதுக்கப்பட்ட பின்னர் எஞ்சி இருக்கின்ற அஞ்சு ஆசனங்கள் ஏனைய கட்சிகள் சுயேட்சை குழுக்களிடையே பகிரப்படும். அவ்வாறு பகிரப்படும் பொழுது யாழ் தேர்தல் மாவட்டத்திலே அளிக்கப்பட்ட மொத்த செல்லுபடியான வாக்குகளில் ஐந்து வீதத்தை விட குறைவான வாக்குகளை பெற்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் நீக்கப்பட்டு ஏனைய கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே விகிதாசார ரீதியாக அந்த ஐந்து ஆசனங்களும் கட்சிகளிடையே மற்றும் சுயேட்சை குழுக்களிடையே பங்கீடு செய்யப்படும்.
வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல வாக்குறுதிகளை அளித்தார். அரசியல் கைதிகளை விடுவிப்பதாகவும் தமிழர்களின் நிலங்களை மீட்டுத் தருமாறும் கூறினார். அதனை தேர்தலுக்கு முன்னர் செய்ய வேண்டும் என tamilar தாயக காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
அனுரா பேசுவதற்கு பதிலாக செயற்பட வேண்டும்.
வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரா திசாநாயக்கா பல வாக்குறுதிகளை அளித்தார். அரசியல் கைதிகளை விடுவிக்கவும், தமிழர்களின் நிலங்களை மீட்டுத் தரவும், புலம்பெயர் தமிழர்களை அழைக்கவும், மேலும் தமிழர் மற்றும் சிங்களவர் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்று கூறினார். காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும், எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றும் tamil இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவிகளை பெறுவதற்கான எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டாவது நாள் இன்று ஏனையின் வீதியில் வவுனியா நீதிமன்றம் முன்பாக எமது பயணம் தொடர்கிறது. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்களின் தாய்மார்கள் ஜனாதிபதி அனுராவிடம் கேட்கும் உண்மையான கோரிக்கை இதுதான். உடனடியாக அனைத்து tamil அரசியல் கைதிகளையும் விடுவிக்கவும், தேர்தல் வரும்போது காத்திருக்க வேண்டாம். தமிழர் நிலங்களை மீட்டுத் தருவேன் என அனுரா உண்மையாக நினைத்தால் முக்கியமாக முதல் நடவடிக்கையாக மணலாறு நிலத்தை தமிழர்களுக்கு திருப்பி வழங்க வேண்டும். இந்த நிலம் ஜே ஆர் ஜெயவர்த்தன ஆட்சியில் தமிழர்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு இடையான தொடர்பை துண்டிக்க திட்டமிட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டில் புலம்பெயர் தமிழர்கள் இலங்கைக்கு உதவும் திட்டத்துடன் முன்வைந்த முன்வந்தனர். அவர்கள் தமிழர் இறையாண்மையை கேட்டு இலங்கையின் ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வெளிநாட்டு கடனை அடைப்பதற்கு முன்வந்தனர். மேலும் சிங்கள பகுதியில் வேலை வாய்ப்புகளை உருவாக்க உறுதியளித்தனர். ஆனால் அனுரா ஏன் இதை ஏற்கவில்லை? இந்த முயற்சி தீவின் நிலையான அமைதியை உருவாக்கும். தமிழரும் சிங்களவரும் பயமின்றி ஒன்றாக வாழலாம். அடுத்த முக்கியமான கோரிக்கை தீவிரவாத தடுப்புச் சட்டத்தை பிடிஏ ரத்து செய்வதை. தமிழர்களை முந்தைய சிங்கள அரசு காலங்களில் துன்பத்துக்கு உள்ளாக்கினர் என்பதை அனுரா உணர்ந்து கொண்டால் ஐநா மனித உரிமை கவுன்சில் தீர்மானத்தை ஏற்கவும் தமிழர்களை ஒடுக்குவதற்கான இந்த சட்டத்தை நீக்கவும் ஏன் தயக்கம்? சுதந்திரத்துக்கு பிறகு சிங்கள அரசியல் தலைவர்கள் Taxi Senanayake, S W R D Bandaranaike, Sirimavo Bandaranaike, Chandrika Kumaratunga, Ranil Wickremesinghe, Maithripala Sirisena உள்ளிட்டோர் தமிழர்களுக்கு ஏராளமான வாக்குறுதிகளை தேர்தலுக்கு முன் அளித்து பின்னர் அதை மீறியுள்ளனர். இதன் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலு வியாழக்கிழமை தேர்தலுக்கு முன்பே அனுரா தனது வாக்குறுதிகளை செயற்படுத்த வேண்டும். வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் வழங்கிய வாக்குறுதிகளை இப்போது நிறைவேற்றுங்கள். செயல்களில் தங்கள் தங்களை நிரூபிக்க இது அனுராவுக்கு ஒரு வாய்ப்பு.
நாளைய தினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் நாளை காலை ஏழு மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்கெடுப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை ஏழு மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டு வருகின்றது.
ஆ, நான் போவேன் இப்போ.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.